மக்கள் தொகை, தொழில் துறை போன்ற தொடர்மொழிகளில் சொற்கள் தொடராகி எவ்வாறு ஒலி அழகும் பொருட்செறிவும் பெற்று விளங்குகின்றன என்று புலவர் மா. நன்னன் அவர்கள் மிக அருமையாக விளக்கியிருக்கிறார்கள். கேட்டு பயன்பெறுவோம் வாருங்கள் தோழர்களே.
தமிழ்ச் சொற்கள் தொடராகும்போது ஒன்றோடொன்று சேர்ந்து ஒரு சொல் போல் ஆகி பொருட்செறிவையும் ஒலி அழகையும் ஏற்படுத்துகின்றன. மேலும் இரு சொற்கள் சேரும்போது தொகையாற்றலால் பொருட்செறிவுடன் பொருள் வேறுபாடும் ஏற்படுவது உண்டு. அதனால்தான் தொல்காப்பியர் போன்ற தமிழ் இலக்கண அறிஞர்கள் தத்தம் நூல்களில் புணரியல் என்னும் பகுதியை மிக விரிவாக ஆராய்ந்து அமைத்திருக்கின்றனர். அவையெல்லாம் தொல்காப்பியர் போன்ற ஆசிரியர்களால் உண்டாக்கப்பட்டவை அல்ல. மக்கள் பொருள் உணர்வோடும் சுவை நோக்கோடும் பேசும்போது இயல்பாக ஏற்படும் புணர்ச்சி வேறுபாடுகளே ஆகும். அப்புணர்ச்சி வேறுபாடுகளை பின்பற்றாவிட்டால் சில இடங்களில் பொருளின் திட்பமும் ஒட்பமும் குன்றுவதோடு பொருள் வேறுபாட்டுக்கும் அவை இடம் தரக்கூடும். எடுத்துக்காட்டாக மக்கள் என்னும் சொல்லும் கடல் என்னும் சொல்லும் தனித்தனியாக நின்று மக்கள் கடல் பெரிது என்றால் மக்களே கடல் பெரியது என்னும் பொருள் கொள்ள முடியும். கடல் போன்றே மக்களின் கூட்டம் பெரியது என்றும் பொருள் கொள்ள முடியும். அவ்வாறின்றி புணர்ச்சி விதிகளின்படி மக்கட்கடல் பெரிது என்றால் மக்களாகிய கடல் பெரிது என்று மட்டும்தான் பொருள் ஏற்பட முடியும். மக்கட்கடல் என்பதில் உள்ள செறிவும் ஒலி நயமும் கூடுதலான பலன்கள் ஆகும். இன்று எழுத்தாள பெருமக்கள் சிலருக்கு இப்புணர்ச்சி விதிகளை ஓரளவேனும் பின்பற்றி எழுத வேண்டும் என்னும் ஆர்வம் ஏற்பட்டிருத்தல் மகிழ்ந்து பாராட்டி வரவேற்கத்தக்கதாகும். அவர்களுக்கு உதவியாக ஓரிரு விளக்கங்களை இங்கு தர விரும்புகிறோம் என்கிறார் புலவர் மா. நன்னன் அவர்கள். மக்கள் தொகை என்னும் இரண்டு சொற்களையும் புணர்ந்து எழுத வேண்டும் என்னும் ஆவலால் சிலர் மக்கட் தொகை என்று எழுதுகின்றனர். இது பாதி கிணற்றை தாண்டுவதாகும். புணர்ச்சி விதிப்படி நிலைமொழியின் இறுதியிலுள்ள இல் இட் என்று திரியும். அப்படி அது திரிந்தால் அதனோடு சேர வரும் வருமொழியின் முதலில் உள்ள தொ போன்ற எழுத்துகளும் திரிந்தாக வேண்டும். நிலைமொழியின் ஈற்றில் உள்ள எழுத்தை மட்டும் திரித்துவிட்டு வருமொழியின் முதலில் உள்ள எழுத்தை இயல்பாக விட்டுவிட்டால் அது சரியாகாதன்றோ?
ஏன் சரியாகாது என்றால், அவ்வாறு பாதி கிணறு தாண்டி அமைக்கப்படும் புணர்மொழிகளை ஒலித்துப் பாருங்கள். அப்பொழுது அதன் இடர்பாடு புரியும். சான்றாக மக்கள் தொகை என்னும் இரு சொற்களையும் புணர்ந்து மக்கட் தொகை என்று எழுதியுள்ள அத்தொடர்மொழியை இயல்பாக ஒலிக்க முடிகிறதா என்று பாருங்கள். முடியாது. ஊர்தியில் போகும்போது மேடு பள்ளம் உள்ள சாலைகளில் நம் ஊர்தி வீழ்ந்து எழுந்து திணறிக்கொண்டு செல்வது போல் இருக்கிறதன்றோ? நிலைமொழி வருமொழி ஆகிய இரண்டிலும் உரிய திரிபுகளை மேற்கொண்டு மக்கட்டொகை என்று உள்ள புணர்மொழியை ஒலித்து பாருங்கள். நல்ல சாலையில் புத்தம்புது ஊர்தியை திறமைமிக்க ஓட்டுநர் செலுத்தினால் அப்பயணம் எப்படி இருக்குமோ அப்படி இத்தொடர்மொழி ஒலிக்கும் போது ஒலிநயமும் பொருள் திட்பமும் இருப்பதை உணர முடியும் என்று புலவர் மா. நன்னன் அவர்கள் விளக்குகிறார்கள். நாமும் நல்ல உரைநடை எழுதுவோம், நல்ல தமிழில் பேசுவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?